வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை நிலவரப்படியே சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் மேலும் இன்னைக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை நேற்று நூற்றி ஒரு ரூபாய் வந்தது. நீங்கள் பத்து பைசா விலை சரிஞ்சு நூறுரூபா தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே விலை எட்டு கிராமோட விலை எட்நூற்றி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிஞ்சு எட்நூற்றி ஏழு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் காலை நிலவரத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேலும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்றா இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ரெண்டாயிரத்து எண்பத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படியும் அறுபதாயிரத்து கீழே, அதாவது ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து நம்மளுக்கு அறுபதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்தாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்து நூற்றி பதினாலாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னெண்டாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் இது ஐம்பத்தைந்தாயிரத்துக்கு கீழே, அதாவது ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணங்களை இப்போ பார்க்கலாம். இந்த முக்கியமான காரணங்களை தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் அதிரடியாக சரிஞ்சிருக்கு. அமெரிக்கா டாலர் மதிப்பு ஏற்றம் காரணமாக நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க பத்திரச்சந்தையும் இப்போது சிறப்பான ஏற்றங்களை கண்டு வருகிறது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க பத்திரச்சந்தை, அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு மூன்றும் உயரும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பெரிதாக சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இது மூன்றும் இப்படி சிறப்பான ஏற்றங்களை பெறும் காரணத்தால் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் நமக்கு தொடர்ச்சியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. நாம் ஏற்கனவே இந்த வாரத்தின் முதல் நாளே சொல்லியிருந்தோம். இதுபோல் இந்த வாரத்தின் முதல் பகுதியில் ஏற்றம், இரண்டாவது பகுதியில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தொண்ணூறு சதவீதம் அமைந்துள்ளது என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.